கண் சிமிட்டிய விநாயகபுரத்தின் சுயம்பு விநாயகர் திருக்கோவில். வேலூர் மாவட்டத்தில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் வாலாஜா வட்டத்தில் வள்ளிமலை பக்கத்தில் பொன்னை என்ற ஊர் அமைந்துள்ளது. பொன்னை என்ற ஊரில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒட்டனேரி எனும் சிறிய கிராமம் உள்ளது. அங்கு சிறப்பு பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நவசித்தி சுயம்பு விநாயகர் எழுந்தருளி உள்ளதால் அந்த ஊர் விநாயகபுரம் என அழைக்கப்படுகிறது. பொன்னை கிராமத்தில் இருந்து விநாயகபுரம் செல்வதற்கு ஆட்டோ, வேன் உள்ளிட்ட வசதிகள் உண்டு. சித்தூர், பொன்னை, சோளிங்கர், திருத்தணி ஆகிய சாலையில் இருந்து பொன்னை இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திரு வேலுசாமி முதலியார் அவர்கள் விநாயகபுரம் கோவிலை கட்டியவர். இவர் ஒன்பது வயது சிறுவனாக இருந்தபோது பெங்களூருவில் வசித்துக் கொண்டிருந்த சமயம் விடுமுறை நாட்களில் தன் தாத்தா வீடாகிய ஒட்டனேரி கிராமத்திற்கு வருவது வழக்கம். வரும்போதெல்லாம் புளிய மரத்தருகில் உள்ள சுயம்பு விநாயகர் பக்கமாகவே நண்பர்களுடன் விளையாடி வந்துள்ளார். ஒரு சமயம் நாய் ஒன்று அந்த விநாயகரின் மேல் சிறுநீர் கழித்துள்ளது. இதை கண்டு மனம் வருந்திய வேலுசாமி முதலியார் அருகில் இருந்த ஓடையில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து அதனை சுத்தம் செய்தார். அப்போது சுயம்புவின் உருவம் கண் சிமிட்டியதாக கூறப்படுகிறது. இதனை சற்றும் எதிர்பாராத வேலுசாமி மீண்டும் மீண்டும் தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்தார். இருப்பினும் சுயம்புவின் உருவத்தில் தொடர்ந்து கண் சிமிட்டிக் கொண்டே இருந்துள்ளது. இதை கண்டு பரவசம் அடைந்த அவர் அதன் அருகே சென்று சுயம்புவிடம் பேச்சு கொடுத்தார். அப்போது அவரது குரலுக்கு சுயம்புவின் அருகில் இருந்து எதிர்குரலாக அசிரிரி ஒலித்தது. இதனால் வியப்படைந்த வேலுசாமி மீண்டும் மீண்டும் சுயம்புவிடம் பேச்சு கொடுத்தார். அதற்கு ஏற்ப அசிரிரி ஒலித்துக் கொண்டே இருந்தது. இதனால் விநாயகரின் கடாட்சம் அந்த இடத்தில் உள்ளது என்பதை உணர்ந்து கொண்ட வேலுசாமி இறையருள் பெற்று மக்கள் அனைவரும் சேவித்து இன்புற்று வாழும் வகையில் இந்த இடத்தில் கோவில் எழுப்ப வேண்டும் என்று அந்த சிறு வயதிலேயே அவர் தீர்க்கமாக முடிவு செய்தார்.
நாங்கள் விளையாடிட்டு இருக்கிற பருவத்தில் ஒரு நாய் வந்து அது மேலே காலை தூக்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குது. இது என் கண்ணில் பட்டது. விளையாடிட்டு என் கூட இருக்கிற பசங்களும் பார்த்தானுங்க. ஆனால் அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, அது அசிங்கமாக தெரியல அவங்களுக்கு. என் மனசுக்கு அது ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சது. அப்போது ஒரு சொம்பு எடுத்துனாங்கன்னு சொல்லி இந்த கிணறு, இப்போ இப்போ நவகிரகத்துக்கு பாருங்க, அது கிணறு, ஓப்பன் கிணறு, பாறை கிணறுன்னு பேர். இந்த கிணத்துல கவரை ஓட்டிகிட்டு இருப்பாங்க மாடை கட்டி. தண்ணி போயிட்டு இருந்தது. ஒரு சொம்பு எடுத்து வந்து அதில் மொழி வந்து அதை ஊற்றி கழுவும் போது தான் அந்த கண் திறந்து இப்படி ஆட்டி காமிச்சாரு.
நீ என்ன தண்ணி க கண்ணை காமிச்சான்னு இப்போ ஒன்றும் இல்லை, படிச்சுட்டு இருக்கேன்.
நீங்க தண்ணி எடுத்துன்னு போய் அங்க ஊத்துனீங்களா? கழுவினீங்க தண்ணி அதை கழுவிட்டீங்க, குளிப்பாட்டினீங்க அந்த கல்லை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், குளிப்பாட்டு இல்லை அந்த
ம்.
சுத்தம் பண்ணிடுச்சு அது.
ஆமாம் அந்த தண்ணி ஊற்றி அந்த ஒன்றும் போச்சு இல்லை, அது நம்ம மேலே பெய்ய நம்ம கழுவிக்க மாட்டோமா?
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆ.
அதே மாதிரி அது கழுவி விட்டேன்.
ஆ.
அது மேலே இந்த கொக்கு வர பேன் வச்சிருச்சு வெள்ளை வெள்ளையா, அது சரியா போகிற நாறு தேங்காய் நார் எடுத்து வந்து அதை கொஞ்சம் தேய்ச்சி பாதி தான் போச்சு, பாதி போல.
ஆ. ஆ.
அது மாதிரி கழுவிட்டு விட்டேன். சரி, அப்புறம் சொன்னேன் சாம்பார்
கழுவும் போது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அந்த அந்த விநாயகர் உங்க கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சதுங்க?
அதே எப்ப எப்படி இருக்காரோ அப்படிதான் தெரிஞ்சது.
ஆ.
உயிர் உயிரோவோ அல்லது இதுவாவோ முகத்தோடு சுரூபமா தெரியல, எப்படி இருக்கிற ரூபம் அப்படிதான் இருந்துச்சு.
ஆ.
அந்த வழக்கு வெளிச்சு அந்த கண் ரெண்டு ஓப்பன் ஆகி ஆடினதுதான் எனக்கு தெரிஞ்சது.
ஆ.
நீ என்ன ஆட்டினாலும் இதுன்னு. ஆனா பதில் பேசும், சவுண்ட் வரும், எக்கோ வரும்.
ஆ.
அந்த சிறிய வயதிலேயே விநாயகருக்கு கோவில் கட்ட வேண்டும் என்று மனதில் பதிந்தது. உடனே பிற சிறுவர்களுடன் சேர்ந்து பக்கத்து கிராமத்தில் செங்கல் விற்பவரிடம் சென்று செங்கல் கேட்டுள்ளார். அந்த செங்கல் வியாபாரி தர மறுத்ததுடன் அடித்தும் விரட்டியுள்ளார். அவருக்கு தெரியாமலேயே தங்கள் கைகளிலேயே பாரம் தூக்கி கொண்டு தினமும் பத்து செங்கல்களாக எடுத்து வந்து விநாயகரை சுற்றி மதில் போல் கட்டியுள்ளார். அந்த சிறு வயதிலேயே இறைவனுக்காக கோவில் எழுப்ப வேண்டும் என்ற எண்ணத்துடன் திகழ்ந்த திரு வேலுசாமி அவர்கள் நாளடைவில் இறைவனை சிந்திக்கும் ஆன்மீக எண்ணம் கொண்டவராக திகழ்ந்தார். பிறகு தனது பதினாறு வயதில் ஒரு மாதத்திற்கு ரூபாய் அறுபது ரூபாய் சம்பாதிக்கும் நிலைக்கு வந்தார். இதில் ரூபாய் இருபத்தி ஐந்தை தன் தாயாருக்கும், ரூபாய் இருபத்தி ஐந்தை கோவில் கட்டுவதற்காகவும், மீதமுள்ள ரூபாய் பத்து ரூபாயை தனக்காகவும் பகிர்ந்து கொண்டார். தனக்கு பதினெட்டாவது வயதில் புளிய மரத்தருகே செங்கல்லால் வைத்த மதில் சுவர் சரிந்த வண்ணம் காணப்பட்ட விநாயகருக்கு ஒன்பது அடி அகலமும் ஒன்பது அடி உயரமும் ஒன்பது அடி நீளமும் உடைய சிறிய கோவில் ஒன்றை கட்டினார். கும்பாபிஷேகமும் நடத்திய பெருமைக்குரியவரானார் வேலுசாமி. கர்ப்ப கிரகத்தில் ஸ்ரீ நவசித்தி விநாயகர் மூலவராக எழுந்தருளியுள்ள காட்சி நம் மனதை அமைதியான சூழலுக்குள் கொண்டு செல்கிறது. இரண்டு சுயம்பு விநாயகர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள் இங்கு. பெரிய வடிவ சுயம்பு மூன்று உருவங்களாக காட்சியளிப்பது எங்குமே இல்லாத சொரூபம் என கூறலாம்.
சுயம்பை நேர்முகமாக பார்த்தால் லிங்க ரூபமாக காட்சி அளிக்கிறார். நடுபாகத்தில் பார்த்தால் விநாயகர் ரூபமாகவே இருக்கிறார். மேல் பாகம் பார்த்தால் பாம்பு படம் எடுப்பது போன்று காட்சி தருகிறார். ஆகையால் ராகுவுக்கு அதிபதியான ஈஸ்வரன் சுயம்புவாக ராகு பகவானாகவும், கேதுவுக்கு அதிபதியான விநாயகர் நடுபாகத்தில் எழுந்தருளிய காட்சி ராகு கேது க்ஷேத்திரம் என போற்றப்படுவதற்கு உரியதாக விளங்குகிறது. மற்றொரு விநாயகர் அரூபமாக இருக்கிறார். இது ராகு கேது க்ஷேத்திரம் என்பதால் நவ கிரகங்களுக்கு அதிக சக்தி இருப்பதை எண்ணி எல்லா அம்சங்களுடன் உலகத்தில் எங்கும் இல்லாத வகையில் இங்கு நவ கிரகங்களை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். காண்போர் உற்று நோக்கும் போது இந்த சுயம்பு ரூபம் தென்படும் வடக்கு பக்கம் சுயம்பு ரூப விநாயகர் துயில்கின்ற கோலத்தில் இருப்பதாகவும், மத்திய பாகத்தில் அமைந்த பிள்ளையார் தும்பிக்கையுடன் வயிறுபாகமும் அமைந்துள்ளது. முழுமுகமும் ஈஸ்வர சொரூபத்துடன் காட்சியளிக்கிறார். வலக்கை பக்கம் ராகுவாகவும் இடக்கை பக்கம் கேதுவாகவும் காட்சி தருகிறார். நவகிரக வழிபாடு. கோவில்களில் நவகிரகங்களை வணங்க சனீஸ்வரன் இருக்கும் இடத்தில் இருந்து ஆரம்பித்து வலதுபுறமாக ஒன்பது சுற்றுக்கள் சுற்றி வணங்க வேண்டும். நவகிரகங்களை நமஸ்காரம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு கிரகங்களையும் வணங்க வேண்டிய வழிமுறைகளோடு வணங்குதல் சிறப்புக்குரியதாகும். நவகிரக கோட்டை. உலகிலேயே எங்கும் காணப்படாத அளவிற்கு நவகிரகங்கள் அமைந்திருப்பது இந்த விநாயகபுரத்தில் அமைந்த நவகிரக கோட்டை ஆலயம் என்றே கூறலாம். இங்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அவற்றின் தனித்தனி அம்சங்களோடு அமைக்கப்பட்டிருப்பது சிறப்புடையது. இவ்வாறு அமைக்கப்பட்டமையால் இங்கு சென்று வணங்குவோரின் பிரார்த்தனை உடனுக்குடன் நிறைவேறுவது என்பது சிறப்பு அம்சம். அனைத்து ஆலயங்களிலும் நவகிரகங்கள் சரியான கவனிப்பு இல்லாதது போன்று வஸ்திரமற்ற நிலையில் காணப்படுவது திரு வேலுசாமி முதலியார் அவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. நவகிரக ஆலயத்தை அவர் கட்டும் பொழுது ஒவ்வொரு கிரகத்தையும் எப்படி அமைக்க வேண்டும் என்பதையும், எல்லா அம்சங்கள் பொருந்திய ஒரு கிரகம் வந்து வணங்கும் மக்களுக்கு பயனளிக்கும் என்பதையும் ஆராய்ந்து ஸ்தலத்தை கோட்டை வடிவில் கட்டி காண்போரை கவரும் ஆலயமாக அமைத்துள்ளார். நவகிரகம் பற்றிய அவருடைய சிந்தனை முற்றும் மாறுபட்டதாகவும் சிறந்ததாகவும் அமைந்துள்ளது. இது அவருடைய தூய்மையான ஆன்மீக சிந்தனைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குகிறது. நின்று கொண்டிருக்கும் நவகிரகங்களை தனது தேவியுடன் வாகனத்தில் அமரச் செய்து அவற்றிற்குரிய வஸ்திரங்களையும் புஷ்பங்களையும் தரிக்கச் செய்து அந்த கிரகத்திற்குரிய ஸ்தல விருட்சத்தை பயிர் செய்து வளர்த்திருக்கிறார். ஒவ்வொரு நவ கிரகத்திற்கும் உரிய தானியத்தை அந்த ஆலயத்தின் விமானத்திலும் பீடத்திலும் பிரதிஷ்டை செய்துள்ளார்.
சனீஸ்வர பகவான் தரிசனம் செய்துவிட்டு இந்த விநாயகரை தரிசனம் செய்ய வேண்டும். ஏழரை சனி பிடித்தவர்கள் இங்கு வந்து வணங்க சனி பகவானின் தீட்சண்யம் குறையும் என கூறப்படுகிறது. சனீஸ்வர பகவான் மனிதர்களையும் தெய்வங்களையும் பிடிக்கிறாரே அன்று விநாயகரை என்றும் பிடிக்க இயலவில்லை. ஆகையால் சனியினுடைய கொடுமையான பார்வையை அடக்க இந்த கிரகபாத விநாயகர் அமைந்துள்ளார். இவ்வளவு அற்புதங்கள் வாய்ந்த கண்சிமிட்டிய சுயம்பு விநாயகரின் திருக்கோவிலை பக்தர்கள் அனைவரும் வணங்கி வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஸ்ரீ நவசித்தி சுயம்பு விநாயகரே போற்றி போற்றி.